அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் நாம் பொருட்பாலில் நட்பியலில் சுற்றந்தழால் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் உள்ளன்புடைய சுற்றத்தார் எளியவராயினும் அவரே இன்பம் தருபவர் ஆவார் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நாள்தோறும் வேலை தவறாமல் விரும்பத்தகுந்த உணவினை கருணை உள்ளத்தோடு வழங்கிடுவரேனும் அந்த உணவினை பிறர் முயற்சியால் உண்ணக்கூடிய உணவு வேம்பு போன்று கசப்புக்குரிய ஒன்றாகும் என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். நெஞ்சமே கேள், பெரும் பசியுடன் இருக்கும் பொழுது சமைத்த ஈர உணவை இட்டாலும் தம்முடையவர் கொடுக்கக்கூடிய உணவு இனிமை தருவதாக இருக்குமா. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி ஏழு. நால்வாய் பெறினும் தம் நல்லாதார் இல்லத்து வேளாண்மை வெங்கருணை வேம்பாகும் கேளாய், அவரான பொழுத்தின் அடகிடுவரேனும் தமராயர் மாட்டே இனிது. சுற்றத்தார் உதவியே இன்பம் தரும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.